15 ஆண்டுகளாக அடிப்படை வசதிகளை செய்து தராத ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட இருங்கலூர் ஊராட்சி புறத்தாக்குடியை அடுத்த விடாத்தம்பட்டி கிராமத்தில் சுமார் 350 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 15 வருடங்களாக அப்பகுதியில் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் அமைக்கப்படவில்லை. முறையான வசதிகள் அமைத்து தருமாறு பொதுமக்கள் புறத்தாக்குடி கடைவீதிகளில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மறியலின் போது பொதுமக்கள் கூறுகையில், கடந்த 15 ஆண்டுகளாக அடிப்படை வசதிகள் அரசு செய்து தரவில்லை. சாலை, மின்விளக்கு, குடிநீர், கழிவுநீர் வடிகால், வாய்க்கால் என எந்தவித வசதியும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறோம். மேலும் இப்பகுதியில் இருசக்கர, மூன்று சக்கர, நான்கு சக்கர வாகனத்தில் சென்று வர மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். மேலும் உடல்நிலை சரியில்லை என்றால் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றால் 108 ஆம்புலன்ஸ் வருவதில்லை. இந்நிலையில் இப்பகுதியில் மழைக்காலங்களில் இப்பகுதியில் உள்ள சாலைகள் சேரும் சகதியுமாக மாறி விடுவதால் பள்ளி மாணவர்கள், முதியோர் கடும் அவதிக்கு உள்ளாகி கடந்து செல்ல வேண்டியிருப்பதாக பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவித்தனர். எனவே சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சாலை, மின்விளக்கு, குடிநீர், வடிகால், வாய்க்கால் உடனடியாக அமைத்து தர வேண்டும் என சாலை மறியலில் ஈடுபட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சிறுகனூர் கான கினியா நல்லூர் காவல் ஆய்வாளர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தை ஏற்காத மக்கள் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் வரும் வரை மறியல் நடைபெறும் என தெரிவித்தனர். பின்னர் மணச்சநல்லூர் தாசில்தார் பழனிவேல் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் நேரில் சென்று பொதுமக்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது தாசில்தார் பொதுமக்களிடம் ஜனவரி மாதம் உங்களுக்கான புதிய தார் சாலை தடையின்றி குடிநீர் விநியோகம் வழங்கப்படும் என தெரிவித்தார். இதையடுத்து 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் புறத்தாக்குடி கடைவீதி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுக்கு வந்து வெடத்தலாம்பட்டியில இருந்து எந்த வசதியுமே இருங்கலூர் பஞ்சாயத்துல இருந்து செஞ்சே தரல. நாங்க வந்து 6 மாசத்துக்கு முன்னாடியே போய் தலைவரை பார்த்து பேசணும். தலைவர் வந்து எங்களை பாதி தூரத்திலேயே வந்து சொல்லிட்டாரு, நீங்க போங்க, இன்னும் 3 மாசத்துல உங்களுக்கு ரோடு போட்டு தரேன்னு சொன்னாங்க. 3 மாசம் ஆச்சு, 6 மாசம் ஆச்சு, இன்ன வரைக்கும் எதுவுமே இல்ல. இப்ப வந்து நாங்க கேக்குறோம். இப்ப வந்து நாங்க ரோடு மறியலுக்கு வந்திருக்கிறோம். இன்ன வரைக்கும் வந்து அவங்க வந்து எங்களுக்கு எந்த ஆக்ஷனுமே உறுதியாவே சொல்லல. எங்களுக்கு தண்ணி வசதி இல்ல, ரோடு வசதி இல்ல. நீங்க எங்க ரோட்டை வந்து ஒரு வாட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கரண்ட் வசதி சுத்தமாலுமே கிடையாது. வோல்டேஜ் ரொம்ப கம்மியா வருது. இதனால வீட்டுல உள்ள பொருள் பூராமே வீணா போகுது. இதை நாங்க போய் எத்தனையோ தடவை அவங்கள்ட்ட சொன்னாலும் அவங்க வந்து எங்களோட கோரிக்கையை ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன ஏதுன்னு கண்டுக்கவும் மாட்டேங்கிறாங்க. அதனால இந்த தடவை வந்து நாங்க இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். இந்த முடிவுக்கு எங்களுக்கு எல்லாரும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு நாங்க வேண்டி கேட்டுக்கிறோம். இதுல எங்களோட மக்களோட ஒவ்வொருத்தரோட குறையும் பாத்தீங்கன்னா, இதை நாங்க சொல்றோம், யாருமே இதை வந்து எங்களுக்கு எடுத்து செய்ய மாட்டேங்கிறாங்களேன்னு எங்களுக்கு வருத்தம் இருக்கு. இதுல ஆனா பிள்ளைங்க பாதிக்குது. ஸ்கூல் போற பிள்ளைங்க வேனு எல்லாமே அந்த சைடு தான் போறாங்க. ஆனா வந்து அவங்க அதை குறிச்சு எதுவுமே கண்டுக்கல. எங்க ரோடு வந்து பாத்தீங்கன்னா மழை பெஞ்சிச்சுன்னா கெண்டக்கால தண்ணி வரைக்கும் நிக்கிது. இதுலதான் நாங்க போறோம் வரோம். ஆனா வந்து ஏன் என்னன்னு கேக்குறது எங்களுக்கு ஆளு கிடையாது.
20.
போற பிள்ளைங்க எல்லாம் குண்டும் குழியுமா இருக்குது. அதை ரெடி பண்ண தண்ணியும் பத்த மாட்டேங்குது. 3 குடம் தான் வருது தண்ணியும். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. டிரான்ஸ்பரும் இதா இருக்குது.
கோரிக்கை என்னம்மா? அரசுக்கு என்னம்மா கோரிக்கை வைக்க?
என்ன கோரிக்கை?
ரோடு வசதி, தண்ணி வசதி, கரண்ட் வசதி, இது மூணு அவசியமான ஒண்ணு.
எங்களுக்கு ரோடு வசதி வேணும் சார். ரோடு வசதி, தண்ணி வசதி, கரண்ட் வசதி மூணு எங்களுக்கு வேணும் சார்.
3 குடம் தான் வருதுன்னா ஒரு வீட்டுக்கு 3 குடம் தான் தராங்களா? இது எதை வச்சு 3?
இல்ல இல்ல, பைப்ல வர்றது தண்ணி வருது.
பைப்ல வரதே அவ்வளவுதான் சார். 3 குடம் தான் சார்.
அதுவும் நல்ல தண்ணி கிடையாது, காவேரி வாட்டர் கிடையாது.
அது ஒவ்வொருத்தருக்கும் 3 குடம் தான் வருது. காவேரி வசதி கிடையாது, கலந்து வருது சார்.
போர் வாட்டரும் காவேரி வாட்டரும் கலந்து வருது.
மொத்தமே 3 குடம் தான் வருதுங்களா?
அதனால குடிக்க முடியல.
மொத்தமே ஒரு பேருக்கு ஒரு வீட்டுக்கு 3 குடம் தான் சார் வருது.
தந்தி மரத்தையும் மாத்துங்க.
தண்ணி வரதும் மாத்தணும் சார். கரண்ட் ரொம்ப வோல்டேஜா இருக்கு சார்.
நைட்ல லைட் லாம்பு எரிய மாட்டேங்குது,
லைட் எரிய மாட்டேங்குது, நின்னு நின்னு வருது. பிள்ளைங்க நைட்ல எப்படி
கிரைண்டர் போட்டா ரொம்ப இதா இருக்கு சார், ஓடவே மாட்டேங்குது கிரைண்டர்லாம்.
பாம்பு வந்தா ரோட்ல தெரிய மாட்டேங்குது.
பிள்ளைங்களாம் இதா இருக்குது, கஷ்டமா இருக்குது எங்களுக்கு.
இதுக்கு முன்னால ஏதாவது அதிகாரிகள்ட்ட ஏதாவது புகார் அளிச்சிருக்கீங்களா?
நாங்க எப்படி நடக்கிறது?
அழுத்தி இருக்குது.
நாங்க சார் கொடுத்துட்டோம் சார், மனுவும் போட்டுட்டோம். நாங்க கலெக்டருக்கே மனு கொடுத்துட்டோம். நாங்க கொடுத்து ஒண்ணும் இது இல்ல சார்.
கலெக்டருக்கே மனு கொடுத்துருக்கோம். இப்ப வந்து இதுக்கு முகாம் போட்டிருந்தாங்க.
கிராம சபை கூட்டத்துல மனு கொடுத்தோம், எங்களுக்கு ஒண்ணும் இது வரல சார் இன்னும்.
அப்ப கூட எங்களோட கோரிக்கையும் சொல்லி மனு கொடுத்துருக்கோம்.
எங்களுக்கு எங்க பேர் மலர்விழி சார்.
எதுவும் வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, பார்க்க மாட்டேங்கிறாங்க.
உங்க பேருமா?
மலர்விழி சார்.
பொழுதுனைக்கு.